2026க்கான ராசி பலன்கள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் அடுத்ததான் Magaram Rasi.
2026 மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி சனி பகவான் 3ஆம் இடத்துல குருவுடைய வீட்டில், 2ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல கேது, 6ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்கிறார். இதனால இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உழைப்பு, அந்த டைம் பஞ்சுவாலிட்டி, இது சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடியவங்க, தன்னுடைய ஒர்க்குக்கு அதிக மதிப்பு கொடுக்கக்கூடியவங்க ஃபேமிலியை விட. ஃபேமிலி ரெண்டாவது பட்சம் தான். ஃபஸ்ட்டு இவங்களுக்கு இந்த 6ஆம் இடத்துல வந்த குருனால எப்படி இருந்திருக்கும்னு பார்த்தீங்கன்னா கடந்த 6 மாசமாவே இவங்களுக்கு வேலையில் திடீர் சர்க்கிள், அதாவது எதிரிகளை அதிகமாக சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும். ருணரோக சத்ருஸ்தானம் 6ஆம் இடம்ங்கிறதுனால கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொடுத்துருக்கும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானால அடிவயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் கொடுத்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுல எப்படி வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்தில் ராகு, சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் ரொம்ப ருசியா இருக்கணும் அப்படிங்கிறதுனாலையும் அந்த ருசி கேட்கும் அந்த டயத்துக்கு அந்த டைம் ஆனது அந்த சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டாக இருக்கலாம். ஸோ அதனால அவங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள்ங்கிறது வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இவங்களுடைய பேச்சானது 2ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால ரொம்ப பிரம்மாண்டமானதா இருக்கும். அவங்களுக்கு அது ஒரு புதிய வாய்ப்பையும் ஏற்படுத்தி தரும். எந்த இடத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரக ரீதியாக அந்த பாவ ரீதியாக ஒரு வேலையை செய்யும். அதே மாதிரிதான் ராகு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கும் பொழுது கண்டிப்பா ராகு காரகத்துவம் உடைய மீடியா மாதிரியான விஷயங்கள்லையும் அண்ட் வெளிநாட்டு தொடர்பு உடைய விஷயங்களையும் இவங்களுக்கு வருமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கும். ராசி அதிபதி 3ல எந்த விஷயத்தையும் துணிஞ்சு செய்வாங்க. ஃபர்ஸ்ட் இது பிரச்சனை வருது, எதிரிகளை பற்றி அவங்களுக்கு கவலை இருக்காது, எதிரிகள் இருப்பாங்க, குடைச்சல் கொடுப்பாங்க, வேலையில சரியான மரியாதை இருக்காது. இருந்தாலும் கூட அவங்க எடுத்த விஷயங்களை துணிஞ்சு செஞ்சுட்டு இருப்பாங்க. இதை ரெண்டா பிரிச்சுக்கலாம், குரு பயிற்சிக்கு பிறகு, குரு பயிற்சிக்கு முன்னால் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஜூன் 2ஆம் தேதிக்கு பிறகு 7ஆம் இடத்துக்கு வர்றது உங்க ராசியவே பார்க்கறதுனால இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள், வேலை ரீதியா இருக்க பிரச்சனையா இருக்கட்டும், கடன் ரீதியா இருந்த பிரச்சனையாகட்டும், இது எல்லாம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எங்க ஆஃபீஸ் மேனேஜர் அல்லது எங்க டிஎல் வந்து எனக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டாருங்க, ஆனா திடீர்னு என்னன்னு தெரியல இப்போ அவரு எனக்கு சப்போர்ட்டா நிக்கிறாரு, எனக்கு இன்க்ரிமெண்ட் அவர் தான் பண்ணி கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் டக்குன்னு மாறும். அதுவும் மீடியா தொடர்பான விஷயங்கள்ல வருமானம் பார்த்து கொண்டு இருப்பவர்கள், பத்திரிகை ரீதியான விஷயங்கள்ல இருப்பவங்க, இந்த டிஜிட்டல் மீடியா சார்ந்த விஷயங்கள்ல இருப்பவங்களுக்கும் இது ஒரு சிறப்பான காலகட்டம் ஜூன் 2க்கு பிறகு நான் சொல்வது எல்லாமே. இருந்தாலும் கூட நீங்க எந்த விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் முடியும் வரை கம்யூனிகேஷன்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுங்க. பேச்சுவார்த்தை சம்மந்தப்பட்ட விஷயம்னா பேசுறது மட்டும் கிடையாது. இப்போ நிறைய மீடியாஸ் இருக்கு இல்லையா, சோஷியல் மீடியாவாகட்டும் அல்லது வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இது வழியாக நீங்கள் சேட் பண்ணுறீங்க இல்லையா, இந்த விஷயங்களில் கூட ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள், அது முக்கியமான விஷயங்கள் என்னவோ அதை மட்டும் சரியான முறையில் பகிர்வது சிறப்பு. இன்கேஸ் ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு வார்த்தை நீங்கள் தவறாக சொல்லிட்டா கூட அதையே பெரிய பிரச்சனையாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இந்த 7ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவானால் தொழில் சார்ந்த முன்னேற்றம் ஏற்படும், கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிவர்த்தி ஆகும், திருமண வாய்ப்புகள் அமையும், குழந்தை பாக்கியம் அமையும், படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இன்னும் சுறுசுறுப்பாக படிக்க ஆரம்பிப்பாங்க. ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டு ஏதாவது விற்கணும் வாங்கணும்னு முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் மன நிம்மதிங்கிறது ஒன்று கண்டிப்பாக கிடைக்கும்.
ஸோ இந்த ஆண்டு அவங்களுக்கான ஆண்டா அமையணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாடுகள்?
பிரதோஷ வழிபாடு, சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய பிரதோஷ வழிபாடை இவங்க சரியாக செய்யும் பொழுது நிச்சயமாக இவங்களுக்கான முன்னேற்றம்ங்கிறது 2 மடங்கு அதிகமாக உயரும். அந்த பிரதோஷ வழிபாடுங்கிறது மாசத்துல ஒரு தடவை பண்ணுறதை விட குறிப்பாக சனி பிரதோஷம் வரக்கூடிய காலகட்டங்களில் இவங்க தவறாமல் கலந்துக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த முதல் 6 மாசத்துல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் கூட பெருசாக பாதிக்காது.
ஸோ தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கான ராசி பலன்கள் வரப்போகுது. நம்ம AstroTamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.